السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة بغتة فإذا هم مبلسون. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أفضل الذكر لا إله إلا الله وأفضل الدعاء الحمد لله، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எங்களுடைய தூதர் நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய தொடர் சொற்பொழிவில் இருபத்தி இரண்டாவது இரவில் நாம் அனைவர்களும் விட்டிருக்கின்றோம். ஏறத்தாழ ரமலானுடைய கடைசி பகுதியில் அமர்ந்திருக்கின்றோம். சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசப்படக்கூடிய செய்திகளை நமது வாழ்வில் எடுத்து வாழ ரப்போல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணு தத்தகூன், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பது ஒன்று மட்டும்தான். அருமையானவர்களே, பொதுவாக நோன்புடைய காலத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாசத்துடைய சிறப்புகளை சொல்லும் பொழுது ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த தக்வா வந்து ரமலானுடைய காலத்துல மட்டும்தானா? இந்த பயபக்தி இரையச்சம்ங்கிறது ரமலானுடைய காலத்துல மட்டும்தானா? அப்ப மற்ற பதினோரு மாதங்களாகவும் நம்ம வந்து மற்ற பாவங்கள் தவறுகள் எல்லாம் செஞ்சுக்கலாமா? இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கையானவர்களே, ரமலானுடைய காலத்துல எந்த அளவுக்கு தக்வாவை கடைபிடிக்கிறோமோ இந்த எஃபெக்ட் கடைசி வரைக்கும் இருக்கணும், அடுத்த ரமலான் வரைக்கும் இந்த எஃபெக்ட் இருக்கணும். எனவேதான் லஅல்லக்கும் தத்தகுன், தக்வா உள்ளவர்களாக நீங்க மாறணும். இந்த தக்வா வந்து எது வரைக்கும் இருக்கணும்? என்னுடைய ஹயாத்து முடியிற வரைக்கும் இந்த தக்வா இருக்கணும். மேலானவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு எங்களுடைய ஈமான பார்க்கிறான்னு சொன்னார். நாம தொழுகையில ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் ஒருத்தர் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்ன சலாத்தி ஒனசுகி ஒ மஹ்யாய ஒ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். முதலாவதாக தொழுகையில நின்ற உடனே அல்லாஹ் இடத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, யா அல்லாஹ் நான் உனக்காகவே தான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன், என்னுடைய ஹயாத்து மௌத்து எல்லாத்தையுமே உனக்காகத்தான். மேலானவர்களே, சாதாரணமாக ஒவ்வொரு தொழுகைகளும் நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த வார்த்தைகளை. ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடத்துல நாம ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியை காட்டுவாயாக. நேரான வழி நாம எப்படி அல்லாஹ்விடத்துல தேடுறது? அந்த தக்வாவுடன் நாம இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு நேரான வழியை லேசாக காட்டிடுவான். அந்த நேரான வழியை நம்ம ஈஸியா அடைந்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்துல வழி வழிகெடுக்கிறான். எத்தனையோ மனிதர்களை ஷைத்தான் இந்த உலகத்துல வழிகெடுத்து கொண்டு போய் நரகத்துல தள்ளுறான். அதனால தான் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், யா அல்லாஹ் யாருக்கு நீ நலவு செஞ்சியோ நிஅமத்தை செஞ்சியோ அப்படியானவர்களுக்கு கொடுக்கிற மாதிரி நிஅமத்தை எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ், யாரையும் வழிகெடுக்கிற மாதிரி எனக்கு எடுத்துடாது ரஹ்மானே. ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம கேட்கக்கூடிய துஆ. சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் மீது கொண்டிருக்கக்கூடிய இந்த முஹப்பத், நம் மீது கொண்டிருக்கக்கூடிய இந்த இரக்கம் இருக்குது பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நாங்க அந்த இரக்கத்தை வெளிப்படுத்துறோம் என்று சொன்னால் பள்ளிவாசல்ல மட்டும்தான் அந்த அல்லாஹுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நம்ம வெளிப்படுத்துறோம். அல்லாஹ் என் கூட இருக்கிறான், அல்லாஹ் என்ன பார்க்கிறான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பள்ளிவாசல்ல மட்டும்தான் வெளிப்படுத்துறோம். அல்லாஹ் சொல்றான், லா துத்ரிகுஹுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார். நீங்க அல்லாஹ்வை பார்க்கலன்றாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கிற சிந்தனையோட நீங்க இருந்தீங்க என்று சொன்னால், இது சாதாரணமாக தொழுகைக்காக சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கண்ணியமானவர்களே, எங்க லைஃப் ஃபுல்லாவே அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கின்றான், அந்த எண்ணம் மட்டும் இருக்கும் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நான் எந்த சூழ்நிலையிலையும் தவறுகள் செய்ய மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன். பாவம் நிகழத்தான் செய்யும், மனிதன் தானே, ஆதமுடைய மக்கள் பாவம் பாவம் செய்யக்கூடிய தவறு செய்யக்கூடியவர்கள் தானே. ஆனால் எப்போ ஒரு மனுஷன் அவன் நினைப்புக்கு வர்றான்னு சொன்னால் கண்ணியமானவர்களே, அவன் நினைக்கிறான், அவன் திருந்துறான், இப்ப நான் செஞ்சது தவறு, இப்ப நான் செஞ்சது பாவம். அதுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரான ரூட் அவனுக்கு காட்டுகிறான். சங்கையானவர்களே, இப்போ இந்த தக்வா அந்த நேரத்துல தான் அவனுடைய மனசுல ஒதுக்கிது, உள்ளத்துல ஒதுக்கிது. அப்போ இந்த தக்வா என்கிறது இரையச்சம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், தொழுகையில மட்டும்தான் மேக்சிமம் இந்த தக்வா நம்மள்ட்ட இருக்குது. சங்கையானவர்களே, இந்த தொழுகைக்கு முன்னாடி கொஞ்சம் பாருங்களேன், தொழுகைக்கு முன்னாடி கொஞ்சம் பாருங்களேன். பள்ளிவாசலுக்கு வந்து உது செஞ்சுக்கிட்டு நான் தொழுகைக்காக நிக்கிறேன். பள்ளிவாசலுக்கு வர்றேன், வர்றப்பவே எப்படி செய்யறேன்னு சொன்னா, என்னுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொன்னால், யாராவது ஒருத்தரை ஏமாத்திட்டு தான் வந்திருப்பேன், அல்லது யாராவது ஒரு விஷயத்துல மோசடி செஞ்சுட்டு தான் வந்திருப்பேன், அல்லது யாருக்காவது ஒரு விஷயத்துல துரோகம் செஞ்சுட்டு தான் வந்திருப்பேன். வியாபாரத்திலேயாக இருக்கட்டும், உத்தியோகத்திலேயாக இருக்கட்டும், வேற ஏதாவது கொடுக்கல் வாங்கல் எந்த ஒரு விஷயத்திலேயாக இருந்து இருக்கட்டும், சங்கையானவர்களே, நான் ஏதாவது ஒரு துரோகத்தையோ ஒரு பாவத்தையோ செஞ்சுட்டு தான் வந்திருப்பேன். ஆனால் பள்ளிவாசல்ல வந்து உது செஞ்சுக்கிட்டு சஃப்புல நின்று தொழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இருக்குது பாத்தீங்களா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், என்ன மாதிரி நல்லவன் உலகத்துல இல்லைங்கிற மாதிரி நான் நிற்பேன். என்ன காரணம்? அல்லாஹ் அக்பர், அந்த தக்பீர்லயே தெரியுது நான் எவ்வளவு பெரிய தக்வா உள்ளவன் என்று. மேலானவர்களே, அந்த தக்பீருடைய சந்தர்ப்பத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பார்க்கிறானுங்கிற சிந்தனை இருக்கிறதுனால தானே நான் இந்த தக்வாவை கடைபிடிக்கிறேன். அப்ப சலாம் கொடுக்கிற வரைக்கும் என்னுடைய பாவம் எதுவும் நிகழல்ல. சங்கையானவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தொழுகையை முடிச்ச உடனேயே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சொல்லி முடிச்ச உடனேயே அடுத்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம். தொழுகை என்ன? அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அமல், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இபாதத். நான் ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கிறேன், நான் இப்ப உழுவோடு இருக்கிறேன், நான் இப்ப தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறேன், நான் எதுக்குங்க இஸ்திக்ஃபார் செய்யணும்? நான் எதுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும்? நான் ஒரு தவறு பாவம் செஞ்சா தான் தௌபா இஸ்திக்ஃபார் செய்யணும். இப்ப நான் எதுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும்? மேலானவர்களே, அந்த தொழுகையிலையும் என்ன தெரியாம என்ன அறியாம சில பல தவறுகள் நிகழ்ந்திருக்கலாம். அதனால தான் சலாம் கொடுத்து முடிச்ச உடனே இஸ்திக்ஃபார். அப்ப இதுக்கே நான் இஸ்திக்ஃபார் இவ்வளவு செய்யறேன் என்று சொன்னா, என் வாழ்க்கையில நான் எவ்வளவு தவறுகள் பாவங்கள் செஞ்சிருப்பேன், நான் எவ்வளவு தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செஞ்சிருக்கிறேன். எந்த அளவுக்கு நான் தக்வாவை கடைபிடிச்சு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கணும், அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யணும். அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் நமக்காக வேண்டி எவ்வளவு பெரிய நிஅமத்துகளை கொடுத்திருக்கின்றான்ங்கிறத நாம லேசாக உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை மறந்தவர்களை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை. ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, எப்ப என்ன மனுஷன் மறந்த சூழ்நிலையில வாழ்கிறானோ, ஒரு மனுஷன் வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல என்ன மறந்துட்டானோ, அது வியாபாரமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரிதான், அவன் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறான் அல்லது அவன் சந்தோஷமாக இருக்கிறான், எந்த சூழ்நிலையாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல என்ன மறந்துட்டான் என்று சொன்னால், அவன் மறந்துட்டான் என்று சொன்னால் அவன் எதுல கவனம் செலுத்துறானோ அதுல அவனுடைய முழு கவனமும் போயிடும். பணத்தை பார்த்துட்டான்டா அந்த பணத்துல முழு கவனமும் போயிடும். அவன் ஒரு விதமான இன்ட்ரெஸ்ட பார்க்கிறான் என்றால் அந்த இன்ட்ரெஸ்ட முழு கவனமும் போயிடும். அவன் விவசாயத்துல நோக்கத்துல பார்க்கிறான்னா அந்த விவசாயம் செய்யறதுல முழு நோக்கமும் போயிடும். அவன் வியாபாரத்துல போயிட்டான்னா அந்த வியாபாரத்துல முழு நோக்கமும் போயிடும், முழு கவனமும் போயிடும், என்ன மறந்துடுவான். மேலானவர்களே, இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிலர்களுக்குரிய சோதனைகள் அல்லாஹ் இப்படியும் கொடுத்து சோதிப்பான். சங்கையானவர்களே, ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, யார் என்னை மறந்திருவது இந்த உலகத்துல வாழ்றாங்களோ, ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, அவர்களுக்கு நாங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பரக்கத்துகளுடைய வாசல்களையும் திறந்துடுவோம். எல்லா பரக்கத்துகளுடைய வாசலையும் திறந்துடுவோம். வியாபாரத்துல போனா அங்க ஒரு லாபம் கிடைச்சது, விவசாயத்துல போனா இங்க ஒரு லாபம் கிடைச்சது, இவன்ட்ட முதலீட்டு பண்ணினா இதுல ஒரு லாபம் கிடைச்சது, இங்க ஒரு முதலீட்டு பண்ணினா இதுல ஒரு லாபம் கிடைச்சது. சங்கையானவர்களே, ஆன்லைன் ஒரு பிசினஸ் ஒரு பிசினஸ்ல நுழைஞ்சா அதுல பல லாபங்கள் கிடைச்சிட்டு இருக்குது. இப்ப இவருடைய கான்செப்ட் முழுசாக அல்லாஹ்வை மறந்துட்டு முழுக்க முழுக்க துனியாவை சம்பாதிக்கிறதுலயே இவருடைய லைஃப் அப்படியே போகுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையுமே திறந்துட்டான், எல்லா வழிகளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திறந்துட்டான். ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை ஹத்தா இது வரைக்கும் தெரியுமா, ஃபரிஹு பிமா ஊது அகத்னாஹும் ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது, நாம கொடுத்ததிலிருந்து அவன் சந்தோஷத்துல உச்சி கட்டத்துக்கு போறது வரைக்கும் அவனை நாங்க விட்டு விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம், அந்த பரக்கத்துகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். மேலானவர்களே, இந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான்னு சொன்னால், ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது, நாம கொடுப்போம் எது வரைக்கும் தெரியுமா, அவன் சந்தோஷத்துடைய உச்ச கட்டத்துக்கு போகிற வரைக்கும் நாம கொடுத்துக்கிட்டே இருப்போம், கொடுத்துக்கிட்டே இருப்போம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். கடைசியாக என்ன நிலைமை ஆகும் என்று சொன்னால், அவனுடைய முழு சிந்தனையும் அல்லாஹ்வை சுத்தமாக மறந்துட்டான், சுத்தமாக மறந்துட்டான். அவனுடைய முழு சிந்தனையும் என்னென்ன விஷயத்தில் எல்லாம் அவன் ஈடுபடுறானோ, காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு எதுல எல்லாம் அவன் ஈடுபடுறானோ, எல்லா விஷயத்திலும் அவனுடைய முழு கான்செப்டும் போயிடும், முழு சிந்தனையும் போயிடும். அல்லாஹ் டோட்டலாக மறந்துட்டான். அமலுங்கிறது தெரியல, தொழுகைங்கிறது தெரியல, ஜக்காத்து தெரியல, நோன்பு தெரியல, எந்த ஒரு அமலும் தெரியல, பேர் முஸ்லிம். ஆனா சங்கையானவர்களே, எல்லா விஷயத்திலும் அவன் ஈடுபட்டு அவனுடைய எல்லா காரியங்களும் கரெக்டாக இருக்கிறான், அல்லாஹ்வை தவிர, அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய காரியங்கள் தவிர. சங்கையானவர்களே, அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அஹத்னாஹும் பக்ததன் ஃபஇதாஹும் முப்லிசூன். அவன் அந்த சந்தோஷத்துடைய உச்ச கட்டத்துல இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ஒரு கடை இருந்துச்சு கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு கடை தான் இருந்துச்சு. அவன் அல்லாஹ் தஆலா திறந்த அந்த பரக்கத்துல, அல்லாஹ் தஆலா அவனுக்கு விசாலமாக்கின அந்த பரக்கத்துல ஒண்ணுக்கு ரெண்டே மாசத்துல ரெண்டு கடை ஆகிருச்சு, நாலே மாசத்துல நாலு கடை ஆகிருச்சு, ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸே வாங்கிட்டான்.
ஒரு விவசாய நிலத்தையே வாங்கிட்டான். அவனுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சி கிடைச்சிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள அவன் எங்கேயோ போயிட்டான். இப்ப அவனுடைய சிந்தனைகள்ல வேற நிலைமையில இருக்குது சங்கையானவர்களே. இந்த சந்தர்ப்பத்துலதான் இந்த சந்தர்ப்பத்துலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார், அகத்னாஹும் பக்தத்தன், திடீரென்று நாம் பிடித்து விடுவோம் அவனை. திடீர்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சோதனை வரும். மேலானவர்களே, பக்தத்தன் ஃபஇதாஹும் முப்லிசூன், அந்த நேரத்துல அவன் அப்படியே ஷாக் ஆகிடுவான், நில குலைஞ்சு போயிடுவான். அந்த நேரத்துல அப்படி நில குலைஞ்சு போயிடுவான், என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு தத்தளிக்கிற அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சோதனை திடீர் தாக்குதல்களாக ஒரு ஒரே ஒரு தாக்குதல் தான், ஒரே ஒரு தாக்குதல் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திடீரென்று பிடிப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சங்கையானவர்களே, அந்த பிடி இருக்குது பாத்தீங்களா, அவனால நில குலைஞ்சு போய் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அவன் விழுந்துருவான் கீழே. மேலானவர்களே, கடைசியாக ரெண்டு வருஷத்துல என்ன நிலைமைக்கு ஹை குவாலிட்டியாக வந்தானோ, ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருந்தானோ, ஹை லெவல்ல வந்திருந்தானோ, அந்த நாலாவது வருஷம் பாத்தீங்கன்னு சொன்னால் பிச்சைக்காரன் நிலைமைக்கு வந்துடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். காரணம், அல்லாஹுடைய பிடி ரொம்ப கடினமானது சங்கையானவர்களே. அல்லாஹுவை மறந்துட்டான். யாரெல்லாம் தக்வா இல்லாமல் அந்த பயபக்தி எந்த ஒரு காலகட்டத்திலையும் சங்கையானவர்களே தக்வாவை மறந்து வாழ்றாங்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய பிடி ரொம்ப கடினமானது சங்கைக்குரிய அல்லாஹுடையார்களே, சகோதரர்களே. எனவேதான் சங்கையானவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பயபக்தியை உள்ளத்துல கொண்டு வந்து வைக்க சொல்றான். அந்த பயபக்தியை உள்ளத்துல கொண்டு வந்து வைக்க சொல்றான். எந்த நேரத்திலையும் அல்லாஹுடைய சிந்தனை இருக்க வேண்டும் சங்கையானவர்களே. வஇயம் சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு. எனக்கு ஒரு நோய் வந்துச்சா, அல்லாஹ்வின் மூலமாக கிடைச்சது, அல்லாஹ் எனக்கு முழுமையான ஷிஃபாவை கொடுப்பான். எனக்கு ஒரு பிரச்சனையா அல்லாஹ்வின் மூலமாக வந்துருச்சு, அல்லாஹ் எனக்கு இதற்கு ஒரு தீர்வை கொடுப்பான். எனக்கு ஒரு சோதனையா அல்லாஹ்வின் மூலமாக வந்துச்சு, நான் செஞ்ச அமல்ல சில கோளாறு இருக்குது, நான் செஞ்ச அமல்ல சில குறைபாடுகள் இருக்குது, அல்லாஹ் என்ன சோதிக்கிறார், சத்தியமா என்னுடைய ரப்பு என்ன விட மாட்டான், கைவிட மாட்டான், அல்லாஹ் எனக்கு கண்டிப்பாக நிவர்த்தியை கொடுப்பான். இந்த நம்பிக்கை நம்மகிட்ட எப்ப வருமோ சங்கையானவர்களே, அல்லாஹ்வை சொல்லி காட்டுகிறார், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வஸ்அஹா. ஒரு மனுஷன் அவனுடைய தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி, அவனுடைய சுமைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு சுமக்க முடியுமோ அந்த சுமை அளவுக்கு தான் அல்லாஹு தஆலா கஷ்டம் கொடுப்பான். இன்னல்லாஹ லா யழ்லிமு மிஸ்கால தர்ரா. அல்லாஹ் கடுகளவேனும் சங்கையானவர்களே ஒரு மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோவினை வேதனை செய்ய மாட்டான், அநியாயம் செய்ய மாட்டான். ஆனால் கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு சில நேரங்கள்ல வெக்ஸாகி நம்ம பேசுறோம் என்று சொன்னால், நான் இவ்வளோ நல்லா நல்லவனா இருக்கிறேனே, நான் இவ்வளோ நல்லவனா இருக்கிறேனே, எனக்கா இந்த சோதனை வரணும், அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா, ரசூலுக்கு கண் இல்லையா, அல்லாஹ்வுக்கு நம்மளை பார்க்க தெரியலையா? கண்ணியமானவர்களே, இஸ்லாத்துக்கு முரணான வார்த்தைகளை நம்ம சொல்றதுனால அல்லாஹ்வை பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. சில நேரங்கள்ல ஷிர்க்குடைய வார்த்தைகளை கூட யூஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய வரத்தான் செய்யும். அதனால மேலானவர்களே, தக்வா என்கிறது தொழுகையில மட்டுமல்ல, நோன்பு காலத்துல மட்டுமல்ல, முழு வாழ்க்கையிலும் நாங்க தக்வாவோடு இருக்கணும் என்று சொன்னால் அல்லாஹுடைய திக்ரோடு எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டோம்னு சொன்னால், அல்லாஹுடைய ஞாபகத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாப்பான். எப்பவும் அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கிற சிந்தனையோட வாழக்கூடிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கின்றான். அந்த சிந்தனையோடு நம்ம வாழ்ந்துட்டோம்னு சொன்னால் எல்லா பாவங்களையும் விட்டும் நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புடைய சிந்தனையோட வாழக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.